இந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னா நான் ஒரு 3 விஷயம் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை நீங்கள் பண்ணாலே, என் ரிலேஷன்ஷிப்பில் அவங்க எனக்கிட்ட இப்படி நடந்துக்கல, அவங்க சொன்னாங்க அந்த வார்த்தையை காப்பாற்றலை, பண கஷ்டம், நிறைய விஷயங்களை நம்ம வந்து என்னோட ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணம்னு சொல்கிறோம். ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கான வழியா அப்படின்னா, அனைவருக்கும் வணக்கம். இப்போ காமனாக எல்லாரும் யூஸ் பண்ணுற வார்த்தை வந்து ஸ்ட்ரெஸ் அப்படின்னா என்ன? என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. என்ன அப்படின்னா என்ன? இப்போ உடம்புல ஏதாவது ஒரு வேதனை இருந்துச்சுன்னா அதை வலின்னு சொல்கிறோம், வலிக்குது அப்படின்னு சொல்கிறோம். இமோஷ்னல் பெயின், அதே மனசு வலிச்சாதான் அதை நம்ம ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்கிறோம். So stress is nothing but a emotional pain. Emotional pain எங்கேருந்து வருது? நம்ம மைண்டு, மனசுலேருந்து வருது. மனசு எது? நம்மளோட மைண்ட் என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா அது நம்மளோட குழந்தைன்னே சொல்லலாம். நமக்குள்ளேயே தான் இருக்குது. ஸோ நம்ம சிரிச்சா அது சிரிக்கும், அழுதா அழுகும். ஸோ எல்லாமே மனசு தான். மனசை வச்சு தான் நம்ம உடம்பு, மனசை வச்சு தான் நம்ம மூளை. ஸோ நமக்கு ஒரு எண்ணம் வருது, எண்ணங்களோட கோர்வை மனசு. அந்த மனசு தான் நம்மளோட குழந்தை. அதில் ஒரு வலி, வேதனை, இமோஷனல் பெயின் வர்றது தான் ஸ்ட்ரெஸ். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க? இந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னா நான் ஒரு 3 விஷயம் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை நீங்கள் பண்ணாலே உங்ககிட்ட ஸ்ட்ரெஸ்ஸே வராமல் நம்மளால் விரட்ட முடியும். இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணம் நம்ம நினைக்கிறோம், என் ரிலேஷன்ஷிப்பில் அவங்க எனக்கிட்ட இப்படி நடந்துக்கல, அவங்க சொன்னாங்க அந்த வார்த்தையை காப்பாற்றலை, பண கஷ்டம், நிறைய விஷயங்களை நம்ம வந்து என்னோட ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணம்னு சொல்கிறோம். என்னோட டீம் மெம்பர்ஸ் இப்படிலாம் வேலை பார்த்தா நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன், என் மாமியார் இப்படி நடந்துக்கிட்டா நல்லாயிருக்கும், என் ஹஸ்பண்ட் இப்படி நடந்துக்கிட்டா நல்லாயிருக்கும், அவங்க அப்படி பண்ணுறனால தான் நான் ரொம்ப எரிச்சல் ஆகிறேன், கடுப்பாகிறேன், ஸ்ட்ரெஸ் ஆகிறேன். இதெல்லாம் எல்லாருமே யூஸ் பண்ணுற வார்த்தை தான். ஆனால் உண்மை அதுவா அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நம்ம மட்டும்தான் காரணம். என்னோட ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நான் மட்டும்தான் காரணம். என்னோட எண்ணங்கள், என்னோட தாட்ஸ், நான் ஒரு விஷயத்தை எப்படி நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்றத வச்சுதான் என்னோட ஸ்ட்ரெஸ். இப்போ உலகத்துல எங்கேயோ ஒரு மூலையில ஏதாவது ஒரு கஷ்டம் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. அதெல்லாம் நம்மளை பாதிக்குதா? இல்லையே. அது ஒரு நியூஸ் நமக்கு. பட் நம்ம லைஃப்ல நடந்தா மட்டும் அது நம்ம எவ்வளோ பாதிக்குது. அப்ப நம்ம தானே அதுக்கு காரணம். விஷயம் நடக்கிறது ஒண்ணுதான். திருட்டு அப்படின்றது ஒரு 4 தெருவு தாண்டி நடந்தா அதை நம்ம வந்து ஐயோ அப்படியா அப்படின்னு ஒரு விஷயமா பேசுறோம். அதே வந்து நார்த் இந்தியால நடந்தா நம்ம அது ஒரு விஷயமா பேசுறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னா நம்ம அதை எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறோம், ஏத்துக்கிறோம், எந்த லெவல்ல அதை உள் வாங்குறோன்றதை பொறுத்து தான் நம்மளோட ஸ்ட்ரெஸ். இதை நீங்க எல்லாருமே ஒத்துக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய விஷயம், என்னோட மன அழுத்தத்துக்கு நான் மட்டுமே காரணம், என்ன தவிர வேற யாரும் காரணம் இல்லை அப்படின்றத நீங்க ஃபர்ஸ்ட் ஒத்துக்கணும். இந்த ஃபேக்டரை நீங்க அக்செப்ட் பண்ண ரெடியா இருந்தா மட்டும்தான் உங்க ஸ்ட்ரெஸ்ல இருந்து நீங்க வெளியில வர முடியும்.
சரி, அடுத்தது இப்போ ஸ்ட்ரெஸ்ஸோட அடுத்த லெவல். இப்போ நீங்க ஒத்துக்கிட்டீங்க, என் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நான் தான் காரணம் ஒத்துக்கிட்டீங்க. அப்போ அடுத்த ஸ்டெப் நீங்க என்ன ஃபீல் பண்ணணும் அப்படின்னா, ஸ்ட்ரெஸ்ஸு எனக்குள்ள வர்றதுக்கு நான் தான் காரணம்னா, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை என்னை விட்டு விரட்டுறதுக்கு யார் காரணமா இருக்க முடியும்னா அதுவும் நான் தான். ஸோ என்னால் ஸ்ட்ரெஸ்ஸை உள்ளே கொண்டு வர முடியுது அப்படின்னா என்னால் ஸ்ட்ரெஸ்ஸை விரட்டுற கெப்பாசிட்டி எனக்குள்ளே இருக்கும் அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு நம்பணும். ஸோ என்னால் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு ஹாப்பியான ஒரு லைஃப்பை லீட் பண்ண முடியும் அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு நம்பணும். எங்க வாழ்க்கையே இப்படி தான் இருக்குது, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் எப்படி வாழ்றது அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி உங்களுக்குள்ள கேட்டுட்டாலே நீங்கள் அதை விரட்டுறதுக்கு ரெடியாக இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடும். அதனால ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு என்னோட ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நான் தான் காரணன்றதை நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒத்துக்கணும். செகண்ட் ஸ்டெப், அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நான் தான் காரணன்றனால என்னால் ஈஸியாக விரட்ட முடியும், அதுக்கான கெப்பாசிட்டி என்கிட்ட இருக்கு அப்படின்றத நீங்க நம்பணும். மூணாவது ஸ்டெப்பு, இப்போ ஸ்ட்ரெஸ்ஸுனா எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஓகே கொஞ்ச நேரம் மொபைல் நோண்டலாம், மொபைலை பார்ப்போம், வேற ஏதாவது இன்ஃபர்மேஷனை பார்ப்போம், சரி ஒரு மூவிக்கு போவோம், ஒரு ஸ்பாக்கு போவோம், ஒரு மசாஜ் பண்ணிப்போம், ஒரு மியூசிக் கேட்போம். இதெல்லாம் நம்ம சேனல்ல ஏற்கனவே நீங்க ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியில வரதுக்கு இதெல்லாம் நீங்க பண்ணுங்கன்னு நானே சொல்லியிருக்கேன். இதெல்லாம் என்ன அப்படின்னா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கிறதுக்கான வழியா அப்படின்னா இல்ல டெம்பரரி டீஸ்ட்ரெஸ்ஸர். டெம்பரரியா நம்ம ஒரு விஷயத்த மறக்கிறோம், டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிறோம் நம்ம மைண்டை. அப்ப அந்த ஸ்ட்ரெஸ்ஸோட லெவலை 50% குறைக்கிறோம். ஆனா அதையும் தாண்டி நம்ம ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாம நம்ம லைஃப்ல இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, first you have me time. அதாவது நீங்க அமைதியா உட்காந்து உங்களுக்கிட்டயே நீங்க பேசுங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு ஸ்ட்ரெஸ் வந்துச்சுன்னா இதுக்கு என்ன காரணம், நான் தான் காரணம், இது எந்த தாட் என்ன அஃபெக்ட் பண்ணிருக்கு, இதனால நான் அஃபெக்ட் ஆனேன், இதுல இருந்து நான் எப்படி வெளியில வர முடியும், இதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கு அப்படின்றத நீங்க உங்ககிட்ட பேசினா மட்டும்தான் அதுல இருந்து வர முடியும். இதுதான் வந்து நீங்க கொடுக்க வேண்டிய மீ டைம். இதுல நீங்க உங்க எண்ணங்களை கவனிக்கணும். சில பேரால இப்போ உட்காந்து அவங்களோட எண்ணங்களே கவனிக்க முடியாத அளவுக்கு அப்படி இருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப தவறான விஷயம். இந்த மாதிரி போகும்போது வியாதிகள் அதிகமாகும். ஸோ டெய்லி பேசிஸ்ல நீங்க உட்காந்து உட்காந்து உங்ககிட்டயே பேசி உங்களோட எண்ணங்களை நீங்க கவனிச்சு கொஞ்சம் ஓகே நான் இதை இப்படி பண்ணியிருக்கலாம், இந்த இடத்துல இப்படி ரியாக்ட் ஆயிருக்கலாம், நீங்க உங்களுக்கே நீங்க செல்ஃப் கேர் கொடுக்கணும். Self love and self care அப்படின்ற மூணாவது ஸ்டெப்புக்குள்ள நீங்க நுழைஞ்சிங்கன்னா மட்டும்தான் உங்க ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியில வர முடியும். நீங்க ரொம்ப நேசிக்க வேண்டிய ஆள் யாரு? நீங்க தானே. உங்களுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க இல்லையே. ஸோ அவங்களுக்காக நீங்க ரொம்ப வருத்தப்பட்டு வேதனைப்படுறதை விட்டுட்டு செல்ஃப் லவ் செல்ஃப் கேர் அப்படின்ற ஆயுதத்தை நீங்க கையில எடுக்கும்போது அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து ஈஸியா நீங்க வெளியில வந்துடலாம். ஸோ இந்த மூணு ஸ்டெப்பையும் நீங்க உங்க லைஃப்ல அப்ளை பண்ணி பாருங்க. நான் இப்ப கொடுத்துருக்கிறது உங்களுக்கு ஒரு இன்புட்.
நீங்கள் அதை அனலைஸ் பண்ணி ஓகே மேம் சொன்னது கரெக்டு தான், நம்ம நம்ம லைஃப்பில் அப்ளை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு செயல் வடிவம் கொண்டு வரும்போது கண்டிப்பாக உங்கள் ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வரலாம். நீங்கள் எந்தெந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வந்தீங்க அப்படின்றத நோட் பண்ணுங்கள். எப்பயாவது என்ன நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.